சின்ன வயசு பசங்களுக்கே காதில் இரைச்சல் வந்துச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு, எதனாலன்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கு வந்து க்யூர் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு தான் சரி பண்ண முடியும். அதே வந்து நடுக்காதில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இன்னர் இயரில் ஒரு இன்ஃபெக்ஷன், அந்த நரம்புல ப்ராப்ளம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். காலங்கள் மாற மாற காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்துகிற எக்யூப்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு வியாதிகளும் மாறி மாறி தான் வருது. காதில் இரைச்சல் இதெல்லாம் நீங்கள் வந்து முதல்ல யாருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க? ஒரு அறுபது வயசு தாண்டி உள்ளவங்களுக்கு காது கேட்காம போகும், அப்போ ஏதோ கொய்யின்னு இறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு பசங்களுக்கே காதில் இரைச்சல் வந்துச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு, எதனாலன்னு உங்களுக்கே தெரியும், செல்ஃபோன். இப்போ எல்லாரும் செல்ஃபோனும் கையுமாக தான் இருக்கிறாங்க. இந்த செல்ஃபோனை அதிகமாக பயன்படுத்துகிறனாலையும் இந்த காதில் உள்ள நரம்புகள் டேமேஜ் ஆகி இந்த காது இரைச்சல் அப்படின்றது சின்ன வயசுலேயே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இரைச்சலை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். காதில் இரைச்சல் அப்படின்றது நம்ம காதில் வந்து வெளிப்பகுதி, நடுப்பகுதி, உள்பகுதி அப்படின்னு இருக்குது. வெஸ்டிபுலோ காக்லியர் நர்வ் தான் உங்களுக்கு நரம்பு தான் நமக்கு கேட்குற தன்மையை எடுத்துகிட்டு போய் மூளையில் கொடுக்குது. மூளையில் டெம்பரல் லோப் அப்படின்ற பகுதிக்கு தான் நம்ம பேசுகிறது போய் சேருது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு காற்று மூலியமாக ஒரு அதிர்வலை மாதிரி வரும், காதுக்குள்ளே போகுது. நமக்கு வந்து இந்த காதில் வந்து இந்த பின்னான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, காது மடல், அதுதான் நமக்கு எவ்வளோ வாய்ஸை உள்ளே தள்ளணும்னு சொல்லி பார்க்கும். அப்புறம் டிம்பானிக் மெம்பரேன், அப்புறம் கார்டிலேஜு, அதுக்கப்புறம் இன்னர் இயர், அப்புறம் நரம்பு, அப்புறம் மூளை, இப்படி தான் ப்ராசஸ்ஸு. இதில் எங்கே பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த டினிட்டஸ் அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. டினிட்டஸ் அப்படின்னாலே ரிங்கிங், அப்படியே அந்த வண்டு ரீங்காரம் அடிக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி வர்றது தான் இந்த டினிட்டஸ். இப்போ காதில் வெளியில் வந்து அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு உருண்டையாக இருந்து உருட்டிகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், காதில் சத்தம் கேட்குதும்பாங்க. அதை எடுத்துட்டோம்னா சரியாயிடும். இது ஒன்றும் ஒரு சாதாரண பிரச்சனை தான். அதே வந்து நடுக்காதில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இன்னர் இயரில் ஒரு இன்ஃபெக்ஷன், அந்த நரம்புல ப்ராப்ளம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் காதில் உள்ள பிரச்சனைகள்னால வர்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப்லேட் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா மன அழுத்தத்தினால இந்த டினிட்டஸ் ரொம்ப அதிகமாக வருது. மேடம் ரொம்ப இரைச்சலாக இருக்குது, காது அடைச்ச மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டோடு நிறைய பேர் வர்றாங்க. இதுக்கு காரணம் மன அழுத்தம் ப்ளஸ் வந்து செல்ஃபோனை அதிகமாக பயன்படுத்துறது. இந்த காது தான் என்ன பண்ணும், அதில் சதா செல்ஃபோனை காதுலேயே வச்சுக்கிட்டே இருந்தால் அது கதறி அழுகிறது தான் நமக்கு இரைச்சலாக கேட்குதோ என்னவோ, அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு சொல்ல தோணுது. காது இரைச்சல் வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், ஒரு இஎன்டி டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம். இந்த நரம்புகளில் பிரச்சனை இருந்தாலும் வரலான்னு சொல்லியிருக்கேன். காதில் வந்து இரத்த குழாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜுகுலர் வெயின் அப்படின்றதுல ஒரு கட்டி மாதிரி வந்தால் கூட இந்த வந்து இந்த டினிட்டஸ் வரலாம். அதெல்லாம் வந்து பல்சடைல் டினிட்டஸ்னு சொல்லுவோம். அழகாக அந்த ரத்த குழாய் வந்து துடிக்க துடிக்க நமக்கு அந்த சவுண்டு கேட்கும். சில பேர் ஹார்ட் பீட்டே எனக்கு கேட்குது அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் வேரியஸ் டைப்ஸ். மூளைக்குள்ள திரவங்கள், அதாவது மூளை தண்டுவட திரவம் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். இந்த மூளை தண்டுவட திரவத்தில் சில பிரச்சனைகள், ப்ரெஷர் அதிகமானாலும் சரி குறைஞ்சாலும் சரி காதில் இரைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் காது இரைச்சலுக்கான காரணங்கள். சரி, இந்த காது இரைச்சல் வந்தால் என்ன பண்ணணும்? இதை வந்து நம்ம கேட்டகரைஸ் பண்ணணும். மைல்டு, மாடரேட், சிவியர்னு கேட்டகரைஸ் பண்ணணும். சில பேர் எப்போ ஃபீல் பண்ணுவாங்கன்னா, பகல் ஃபுல்லாக நல்லா இருப்பாங்க, நைட்டு ஒரு அமைதியாக ஒரு இடத்துல போய் படுத்தா உட்காந்தா அப்போ தான் எனக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது, மற்றபடி எனக்கு டெய்லி ரொட்டீன்ஸை இது பாதிக்கிறது இல்லை அப்படிம்பாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பகல்லையும் அமைதியாக உட்காந்துருந்தா எனக்கு வருது தான் மேடம், சவுண்டு வெளியில் இருக்கோ இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் பகல்லையும் நான் அமைதியாக இருந்தேன்னா வருது அப்படிம்பாங்க. ஒரு சிலர் சதா எந்நேரமும் அந்த இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்குது, அதனால் வெளியில இருந்து என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு கேட்க மாட்டேங்கிறதுனால நிறைய பிரச்சனை வருது டாக்டரும்பாங்க. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரித்து இதுக்குன்னு சில மாத்திரைகள் இருக்குது. ஆனால் இந்த டினிட்டஸ் இதனால தான் வருது, இந்த மாத்திரை கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரெஸ் இருக்கா, எந்த இடத்துல பிரச்சனை, அதை நம்மளால சரி பண்ண முடியுதா அப்படின்றத தான் பார்க்க முடியும். இப்போ வயசானவங்களுக்கு காது கேட்காம போகுது, அதோடு சேர்ந்து இரைச்சல் வரும்போது மாஸ்கிங் டிவைஸ் இருக்குது. காது கேட்குற தன்மை அதிகப்படுத்துறதுக்கு எப்படி வந்து இம்ப்ளான்ஸ் இருக்கோ அதே மாதிரி நமக்கு இதுக்கு மாஸ்கிங் டிவைஸும் இருக்குது. அதை வச்சுட்டு இது பண்ணால் நமக்கு அந்த இரைச்சலை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இந்த இரைச்சல் வந்தால் இஎன்டி டாக்டரு, மூளை நரம்பியல் டாக்டரு எந்த பகுதியில் பிரச்சனை இருக்கோ அவங்க அதை பார்த்து சரி பண்ணுவாங்க. இதுக்கு வந்து க்யூர் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு தான் சரி பண்ண முடியும். மீதி செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு வந்து என்ன பிரச்சனையோ அது அப்படியே கண்டினியூ ஆகும். இவங்களுக்கான சில பயிற்சிகள் இருக்குது, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.